ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து வைத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு ஸோ அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான தகவலை வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க. சில வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையான ஒரு முக்கிய தவிர்க்க முடியாத அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் வந்து நிறைய பேர் வந்து ஸோ வைத்திருக்கும் இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வங்கியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கணக்குகள்லாம் வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து ஸோ பொருந்தும். இருந்தாலுமே நான் எத்தனை வங்கினாலும் வந்து ஸோ நான் அக்கௌண்ட்லாம் வந்து வைத்திருப்போம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய அறிவிப்பு தான். ஸோ இருந்தாலுமே எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10,000 ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படுறாங்க, ஸோ என்னென்ன ஸோ விதிமுறைகள்லாம் வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க, ஸோ இந்த ரிசர்வ் பேங்க் இந்தியா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10,000 ரூபாய் அபராதம் வந்து ஸோ விதிக்கிறாங்க அப்படின்றத வந்து அனைவருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் வந்து ஸோ வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்மளுடைய சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வங்கியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வங்கிக்கு மேலே வந்து கணக்குகள் வந்து ஸோ வைத்திருப்பாங்க. ஸோ அந்த வங்கி கணக்கில் நிறைய சந்தேகத்தின் அடிப்படையில் பரிவர்த்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடைபெறும். முறைகேடாக பயன்படுத்துபவர்களுக்கு இந்த அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திணித்திருக்காங்க. அதனால் அனைவருக்குமே வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலாக கூட வந்து இருக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு வந்து வைத்திருங்களுக்கு ஸோ அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஸோ கிடையாது. ஸோ போலியான சந்தேகத்தின் அடிப்படையில் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து நிறைய பரிவர்த்தனைகள் வந்து இருந்தது, போலியான பரிவர்த்தனைகள் இருந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ட்டு ஸோ அனைவருக்குமே எச்சரிக்கை வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. என்னென்ன விதிமுறைகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே பேரில் நிறைய அக்கௌண்ட்டுகள்லாம் வந்து வைத்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வங்கி கணக்குகள் இருந்தால் போலி பரிவர்த்தனைகள் கண்டறிந்தால் 10,000 ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சந்தேகத்தின் அடிப்படையில் பரிவர்த்தனை இருந்தால் அபராதம் விதிக்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களின் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில ஒரே பேரில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட கணக்குகள் இருந்தால் இனி கட்டாயம் அபராதம் விதிக்கப்படலாம். ரிசர்வ் வங்கி என்ன விதிகள் வந்து கொண்டு வந்து உள்ளாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபரின் பேரில் பல வங்கி கணக்குகள் வந்து இருந்தால் சிக்கல் ஏற்படலாம் என்று RBI கூறுகிறது. இது தொடர்பான விதிகளை தெரிந்து கொள்வது அனைவருக்குமே ஒரு அவசியம் என்பது அனைவருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில் தான், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகள் இருந்தால் ரூபாய் அபராதம் 10,000 ரூபாய் அபராதம் இருந்தாலுமே செலுத்த வேண்டும். இது போன்ற கடுமையான விதியை வந்து ஆர்பிஐ வந்து அமல்படுத்தியுள்ளது. ரூபாய் 10,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என் பணம் செலுத்தவில்லை என்றால் வங்கி சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அது ஏன் என்று அனைவருக்குமே பொதுமக்களுக்கு ஸோ தெரிந்து கொள்வது அவசியம் அப்படின்றத வந்து ஸோ அனைவருக்குமே ஸோ தெரியும் இல்லையா? ஸோ எதனால் வந்து விதிக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் ஆர்பிஐ வெளியிட்டுள்ள முக்கிய அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து குறிப்பிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் அந்த கணக்கில் போலி பரிவர்த்தனைகள் கண்டறிந்தால் கடும் அபராதம் விதிக்கப்படும். அதே மாதிரி கணக்கில் சந்தேகத்தினிடமான பரிவர்த்தனைகள் இருந்தாலும் ஸோ இந்த உங்களுடைய வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா அபராதம் வந்து ஸோ விதிக்கப்படும். அதே வந்து போலி பரிவர்த்தனை நடந்தால் அபராதம் விதிக்கப்படும் என்பதால் ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்குகளை வைத்திருக்க முடியாது என்று ஸோ வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆனால் ஸோ ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய வங்கி கணக்கு வந்து அவங்களே முடக்கக்கூடிய ஸோ நிரந்தரமாகவே ஸோ நீக்கிடுவாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. சில ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகளை பயன்படுத்துறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் இது மாதிரிலாம் இல்லை, ஒரே வங்கி ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்கில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பல வங்கி கணக்குகள் வந்து வைத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு விதிமுறை தான் இது. ஸோ அதே மாதிரி இந்தியன் பேங்க்லும் சரி, இந்தியன் பேங்க்லும் ஒன்றுக்கு மேற்பட்ட பல கணக்குகள் வந்து இருந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கும் இதே விதிமுறைகளாக வந்து பொருந்தும். ஸோ இது வந்து அனைவருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுத்துருக்காங்க. சில அனைவருக்குமே வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட்டு இருந்தாலுமே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்கி கணக்கில் ஸோ நிறைய ஒன்றுக்கு மூன்று மேற்பட்ட வங்கி கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸோ வங்கி கணக்கில் வந்து முடக்க போகிறோம் அப்படின்ட்டு ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா முடக்குவோம் அப்படின்றத வந்து ஆர்பிஐ வந்து கொண்டிருக்காங்க. எந்த மாதிரியான வங்கி கணக்குகள் வந்து முடக்கப்படும் அப்படின்னா ஸோ ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த அமலுக்கு வந்திருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கி புதிய வங்கி விதிமுறைகளை அமல்படுத்தி உள்ளது. ஸோ இதன்படி வங்கிகளில் உள்ள குறிப்பிட்ட மூன்று வகை கணக்குகள் மூடப்படும். இதனை அனைத்து வங்கி வாடிக்கையாளருக்குமே தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு வந்து மூடப்படும். வங்கி கணக்கு வந்து எந்த மாதிரியான வங்கி கணக்குகள் வந்து ஸோ மூடப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆண்டான 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொடங்கி ஜனவரி முதல் இந்திய ரிசர்வ் வங்கி சில முக்கிய மாற்றங்களை வந்து அமல்படுத்தி உள்ளாங்க. இது புதிய கட்டுப்பாடுகளின்படி குறிப்பிட்ட வகை சேர்ந்த சில வங்கி கணக்குகள் மூட வாய்ப்புள்ளது. ஸோ நாடு முழுவதும் கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்கள் வந்து இது சம்பாதித்து கூடும் என்பதால் ஸோ அனைவருமே இந்த விதிகளை புரிந்து கொள்ள முன்கூட்டியே நடவடிக்கை வந்து எடுப்பது அவசியம். ஸோ இருந்தாலுமே வங்கி கணக்கில் வந்து விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த வங்கி கணக்குகள் வந்து மூடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸோ நீண்ட காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத கணக்குகளும் அதே மாதிரி மோசடி, ஹேக்கிங், பண மோசடி போன்ற அபாயங்களுக்கு எளிதில் சமயம் வங்கி கணக்குகளுக்கு ஸோ முடக்கப்படும். அதே மாதிரி இதனை தடுக்கும் வகையில் ஆர்பிஐ வந்து இந்த புதிய நடவடிக்கை வந்து எடுத்துள்ளது. சில டிஜிட்டல் வங்கி அமைப்பை ஸோ வலுப்படுத்தவும் வாடிக்கையாளர்களின் பண பாதுகாப்பை உறுதி செய்யவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்றத்தை வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணாத வங்கி கணக்குகளும் அதே மாதிரி ஸோ 10 வருடங்களாகவே எந்த ஒரு பரிவர்த்தனையும் இல்லை அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்குகளும் ஸோ இதில் வந்து ஸோ முடக்கப்படும். சில இந்த முடிவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா வங்கிகளை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பாதுகாப்பாகவும் ஸோ வெளிப்படைத்தன்மை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தவும் இந்த மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இரண்டாவதுமே வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது வகை டார்மெண்ட் கணக்குகள் 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் நடக்காத கணக்குகள் டார்மெண்ட் கணக்குகளாக கருதப்படுகின்றன. இவ்வகை கணக்குகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படாமல் ஹேக்கர்களுக்கு எளிதாக இலக்க மாறுகின்றன. ஸோ அதனால்தான் அத்தகைய கணக்குகள் பட்டியலிருந்து ஸோ இல்லாவிட்டால் ஸோ முடக்கப்படலாம் என ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வங்கிகளுக்குமே அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. சில கட்டாயம் பார்த்தீங்கன்னா அனைவருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அறிவிப்பை தான் வந்து ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. சொல்ல பார்த்தீங்கன்னா வங்கி சார்ந்த நிறைய விதமான ரூல்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சில மக்களுக்கு அனைவருமே தெரிஞ்சு கொண்டு ஸோ அனைவருமே வங்கிகள் வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து ஸோ சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. சில பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் வந்து உள்ளவர்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து இந்த வங்கி கணக்குகளுக்கெல்லாம் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்க.